அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் والفرقان المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من بعد من قبل ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாகுக. பிறை பார்த்து நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். சங்கையானவர்களே, இஸ்லாத்தினுடைய கடமையாக்கப்பட்ட வணக்கங்கள், வழிபாடுகள், இபாதத்துக்கள் தொழுகை நீங்களாக, தொழுகையை தவிர மற்ற அமல்கள் எல்லாமே சந்திர கணக்கு பிறையை அடிப்படையாக வைத்துத்தான் எல்லா அமல்களும். ரமலான் மாதம் பிறை பிறந்தால் அந்த நாளிலே நாம் நோன்பு நோற்க வேண்டும். துல்ஹஜ்ஜு பிறையிலே ஹஜ்ஜு கடமை, ஜக்காத்தை நிறைவேற்றுவது ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கு என்பதும் பிறை கணக்கு. ஒரு பெண் தலாக்கி விடப்பட்டால், ஒரு பெண்ணினுடைய கணவன் மரணித்து விட்டார் என்று சொன்னால், கணவன் மரணித்த அந்த பெண் நான்கு மாதங்களும் பத்து நாட்களும் இத்தா இருக்க வேண்டும். இந்த நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் காத்திருப்பு என்ற இத்தா என்ற அந்த கணக்கும் கூட பிறையை அடிப்படையாக வைத்து பிறை கணக்கிலே தான் அவர்கள் இத்தா இருக்க வேண்டும் என்பது மார்க்கம் ஷரியத். எனவே அந்த அடிப்படையில் ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு நோற்பது என்பது பிறையை நாம் பார்க்கின்ற பொழுதுதான், பிறையை அடிப்படையாக வைத்துதான் நோன்பு நோற்க வேண்டும், நோன்பை நாம் விட வேண்டும். இந்த இடத்தில் பிறை என்பது சர்வதேச பிறையை நாம் அடிப்படையாக வைத்து நோன்பு நோற்கலாமா என்று சொன்னால் நிச்சயமாக அது நோன்பு நோற்க கூடாது. சவுதியிலே பிறை தெரிகின்றது, அவர்கள் பிறையை பார்த்து அறிவித்து விட்டார்கள் என்று அடிப்படையில் நாம் நோன்பை ஆரம்பிக்கலாமா என்று சொன்னால் அது கூடாது. அது பிதஅத், அது மார்க்கம் ஷரியத்து நமக்கு காட்டி தந்த வழி அல்ல. எப்படி தொழுகையை நாம் சூரியனுடைய அடிப்படை, அது சூரியன் சுழற்சியினுடைய அடிப்படை வைத்து நாம் தொழுகின்றோம். இங்கே ஒரு நேரத்தில் நாம் தொழுகின்றோம், சவுதியிலே வேறொரு நேரத்திலே தொழுது கொண்டிருப்பார்கள், அமெரிக்காவில் இன்னொரு நேரத்திலே தொழுது கொண்டிருப்பார்கள். எனவே சர்வதேச சூரியன் என்பது கூட நமக்கு அது சாத்தியம் இல்லாத ஒன்று. ஒவ்வொரு இடத்திலேயும் சூரியன் ஒவ்வொரு மாதிரியான உதிப்பும் மறைவும் இருக்கும், அதற்கு ஏற்றவாறு தொழுகை அமைத்துக் கொள்வார்கள். அதுபோன்று பிறை பிறை பிறப்பது என்பதும் சர்வதேச அளவில் ஒரே பிறையாக அது நம்மால் கணிக்க முடியாது. ஒரு நாட்டு பகுதியிலே ஒரு பிறை பிறந்திருக்கும், ஒரு பகுதியில் அது பிறந்திருக்காது, அடுத்த நாள் தான் இங்கே அந்த பிறை தெரியும். எனவே நாம் எப்பொழுது பிறையை பார்க்கின்றோமோ, நாம் வாழும் பகுதியில் தேசிய பிறை என்பதை கூட நாம் ஏற்றுக்கொள்ளலாமே தவிர, ஆனால் சர்வதேச பிறை என்பது அது ஷரியத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதற்கான எந்த அடிப்படை ஆதாரமும் ஹதீஸும் குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் இல்லை. அருமையானவர்களே, பிறையை பார்த்து நோன்பு நோற்பது, பிறையை பார்த்து நோன்பை விடுவது என்பது நம்முடைய தமிழகத்தினுடைய பகுதியை பொறுத்தவரையிலேயும் மிக அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் முறை நமக்கு அரசு டவுன் காவி அவர்கள் நமக்கு வகுத்து தருவார்கள். நாம் யாரோ ஒருவர் ரோட்டில் போறவன் ஒருவன் நான் பிறையை பார்த்து விட்டேன், நாளையிலிருந்து நான் நோன்பு நோக்கிறேன் என்று வாட்ஸ்அப் பேஸ்புக்கில் போட்டுவிட்டால் அதை பார்த்து குழப்பம் கொண்டு நாம் அதை பின்பற்ற வேண்டுமா என்று சொன்னால் நிச்சயமாக நாம் அதை பின்பற்ற வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய பகுதியிலே ஒருவர் சிலர்கள் எங்கேயோ பிறையை பார்த்ததாக சொல்லி நோன்பு நோற்றிருக்கிறார்களா என்று சொன்னால் முற்றிலும் முழுவதுமாக நூறு சதவீதம் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் பிறையை பார்த்து அதை அறிவிப்பு செய்வதற்கு ஒரு நல்ல அற்புதமான நல்ல ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை நமக்கு உருவாக்கி வைத்திருக்கின்றோம். சென்னையில் இருக்கக்கூடிய அரசு டவுன் ஹாஜி அவர்களுக்கு இந்த பிறை அறிவிப்பு தமிழகத்தில் இன்னும் பல மாநிலங்களில் எங்கே பிறை தென்பட்டாலும் அந்த பிறை பார்த்ததற்குண்டான அறிவிப்பு அவர்களுக்கு போய் சேரும். அதை அவர் பெற்றுக்கொண்டு அதனுடைய உண்மைத்தன்மையை ஆய்வு செய்து அது உண்மையிலேயே பார்க்கப்பட்ட பிறைதானா அல்லது போன வருஷம் ரமலான்ல பார்த்த பிறைய வாட்ஸ்அப்ல போட்டா புடிச்சு இப்ப கொண்டு காமிக்கிறானா என்பதையெல்லாம் அவர் ஆய்வு செய்வார். சென்ற ரமலானிலே அப்படி ஒரு கூத்து இந்த மாநிலத்தில் அரங்கேறியது நமக்கெல்லாம் தெரியும். அதற்கு முந்தைய ஆண்டு பார்த்த பிறையை அதில் எடுத்த வீடியோக்களை இந்த ஆண்டு பார்த்ததை போல் அதை செட்டப் செய்து வாட்ஸ்அப் பேஸ்புக்கிலே அதை வெளியிட்டு ஒரு குழப்பத்தை சமுதாயத்தில் உண்டு பண்ணி நடந்ததை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே நம்மை பொறுத்தவரையிலேயும் அரசு டவுன் ஹாஜி மிக தெளிவான முறையில் அந்த பிறை வழிகாட்டுதல் அறிவிப்பு என்பது ஒரு நீண்ட நெடிய தொடரின் மூலமாக அது செட்டப் அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அரசு டவுன் காதி அவர்கள் நமக்கு அறிவிக்கக்கூடிய அந்த பிறையை நாம் பின்பற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் அதற்கு பல வழிமுறைகளுக்கு அப்பால் தான் அவர் அந்த பிறையை நாம் அறிவிக்கின்றார். இங்கிருந்து கொண்டு புத்திசாலித்தனமாக எனக்குத்தான் அறிவு இருக்குகின்றது என்ற அடிப்படையில் அரசு டவுன் காஜி அவர் போய் பிறையை பார்த்தாரா, அவர் பார்த்ததை மட்டும்தான் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்ற வியாக்கியானம் எல்லாம் பேசுவார்கள். அது அறிவுக்கு வேண்டுமானால் அது கொஞ்சம் எட்டிமோல் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் நாம் புறக்கணிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே பிறை விஷயத்திலே எந்த குழப்பமும் இல்லாமல் மிக தெளிவான ஒரு வழிகாட்டுதல் நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்றது. அரசு டவுன் ஹாதி, அதை தொடர்ந்து மாநில ஜமாத்துல் உலமா சபை, மாநில ஜமாத்துல் உலமா சபை கூட அந்த புறையை பிறையை அறிவிக்காது. அரசு காலி அறிவித்ததற்கு பிறகுதான் அந்த அறிவிப்பை பெற்று வாங்கி மாநில ஜமாத்துல் உலமா சபை அதை வெளியிடும். அந்த அளவுக்கு ஒரு வழிகாட்டுதல் நமக்கு இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் ரமலானுடைய பிறையை பார்ப்பதிலேயோ அதிலே விடுவதிலேயோ நாம் எந்த விதமான குழப்பமும் கொள்ள வேண்டியது இல்லை. தெளிவான அறிவிப்பு வந்ததற்கு பிறகு நாம் அதை பின்பற்ற வேண்டும். அருமையானவர்களே, ஏன் இந்த நேரத்தில் நாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு நாள், மிக முக்கியமான நாள்.
இன்றைய மாலை நாம் பிறை பார்க்க வேண்டிய ஒரு நாள். பிறை பார்த்து காலி அவர்கள் அறிவித்தால் மட்டுமே ரமலான் கடைபிடிக்கப்படும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆக அருமையானவர்களே, ஆக சங்கை பொருந்திய புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் எந்த குழப்பத்திற்கும் சஞ்சலத்துக்கும் இடம் கொடுக்காமல் அந்த மாதத்தை நாம் அடைந்து கண்ணியப்படுத்துவதில் நம்முடைய கவனங்களை நாம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத வீண் விதாண்டா வாதத்தில் நாம் ஈடுபடாமல் மாதத்தை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு அந்த மாதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று மார்க்க நமக்கு சொல்லி தந்திருக்கின்றதோ, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எப்படி வழிகாட்டுதல் தந்திருக்கின்றார்களோ அந்த அடிப்படையில் அந்த ரமலானை நாம் கடைபிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் நாள் மக்களுக்கு மத்தியிலே ஒரு குத்துபா பிரசங்கம் செய்தார்கள். ஹதரத் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலான் மாதத்தை பற்றி அவர்கள் குத்துபா உரையில் யௌமுன் மின் ஷாபான் ஃபகால அய்யுஹன்னாஸ் கத் அத்லமக்கும் ஷஹருன் அதீமுன் முபாரக்குன். மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், கண்ணியமும் பரக்கத்தும் மகத்துவமிக்க ஒரு மாதம் உங்களை வர இருக்கின்றது. ஷஹருன் ஃபீஹி, அந்த மாதத்தை நீங்கள் அடைந்து கொண்டால் அதிலே நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, அது ஆயிரம் மாதங்களை விட ஒரு சிறந்த இரவு. இன்னும் அந்த ரமலானுடைய இரவு நேரங்களில் நீங்கள் அதிகமாக வணங்கி தொழுகுங்கள், இபாதத்து செய்யுங்கள். யார் ஒருவன் ரமலான் மாதத்தில் ஒரு நன்மையான காரியத்தை செய்கின்றாரோ அவர் மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்லான காரியத்தை நிறைவேற்றினால் எவ்வளவு நன்மையோ அவ்வளவு நன்மை இந்த ரமலானில் ஒரு சுன்னத்தான காரியம் ஒரு அமல் செய்தால் அதற்கு உண்டு. யார் ஒருவர் ரமலான் மாதத்தில் ஒரு ஃபர்லான காரியத்தை ஒரு அமலை செய்கின்றாரோ அவர் மற்றைய மாதத்தில் எழுபது ஃபர்லை நிறைவேற்றிய நன்மைகள் அந்த மாதத்தில் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆக அருமையானவர்களே, அப்படிப்பட்ட கண்ணியம் பொருந்திய மகத்துவமிக்க ஒரு மாதம் இந்த ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது ஷஹருன் அலீமுன் முபாரக்கும், பரக்கத்தான கண்ணியமான மாதம் என்பதாக சொன்னார். அலீம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இந்த ரமலானுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். அலீம் என்று சொன்னால் கண்ணியமானது. உலகத்தில் நாம் சில விஷயங்களை உயர்த்தி பேசுவதற்காக வேண்டி மகத்துவமிக்கது, மேன்மைக்குரியது, சிறப்புக்குரியது, உயர்வானது என்று ரொம்ப பெரிய வார்த்தைகளை பற்றி சொல்லுவோம் அல்லவா? இவைகள் எல்லா வார்த்தையையும் விடவும் மிக உயர்ந்தது அலீம் என்ற வார்த்தை. கண்ணியம் என்ற அதற்கு ஒரு பொருளை நாம் வைத்தாலும் கூட கண்ணியம் என்று என்னவெல்லாம் தமிழில் சொல்லப்படுகின்றதோ இவை எல்லாவற்றுக்கும் மேலான கருத்தை கொண்டது அலீம் என்ற வார்த்தை. எனவே நபிகள் நாயகம் அவர்கள் அந்த வார்த்தையை கொண்டு சொல்லுகின்றார்கள், ஷஹ்ருன் அலீமுன் முபாரக்குன், பரக்கத்து பொருந்திய கண்ணியமான ஒரு மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே மிக உயர்ந்தது என்று சொல்லுகின்ற பொழுது அலீம் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்துவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சொல்லுகின்ற பொழுது, குர்ஆனை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஏன் தன்னை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அலீம் என்ற வார்த்தையை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆயத்துல் குர்சி. நீங்கள் எல்லோரும் அவ்வப்போது ஓதி பழகக்கூடிய ஒரு ஆயத்துல் குர்சி. அந்த ஆயத்துல் குர்சி எப்படி முடியும் தெரியுமா? வஹுவல் அலீமுல் அலீம் என்று முடியும். அவன் யார் என்று சொன்னால் அறிந்தவன், கண்ணியமானவன். இப்ப அல்லாஹுவை தன்னை அல்லாஹ் புகழுகின்ற பொழுது அவன் சொல்லக்கூடிய வார்த்தை அலீம் என்ற வார்த்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நபியே நீங்கள் மிக உயர்ந்த நற்குணத்தில் இருக்கின்றீர்கள் என்பதாக சொல்லுவான். இப்ப அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகின்ற பொழுது அலீம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அலீம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். மிக கண்ணிய உயர்ந்த நற்குணத்தில் இருக்கின்றீர்கள், அதற்கு மேல் ஒரு நற்குணவாதி உலகத்தில் கிடையாது. இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நீங்கள் மிக உயர்ந்த கண்ணியத்தில் நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்ற அந்த அலீம் என்ற வார்த்தை இருக்கிறது அல்லவா? அல்லாஹுக்கு மேல் ஒருத்தன் இருக்கிறானா உலகத்துல? அல்லாஹ்வுடைய கண்ணியத்திற்கு மேல் ஒரு கண்ணியம் இருக்கிறதா? இல்லை. இப்ப அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகச்சிறந்த நற்குணத்தை விட ஒரு உயர்ந்த குணம் உலகத்தில் கிடையாது. அப்ப அதற்கு மேல் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் அல்லாஹ் பயன்படுத்துவது அலீம் என்ற வார்த்தை. இன்னக லஅலா ஹுலுகின் அலீம் என்று சொல்லுகின்றான். திருக்குரானை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படித்தான் சொல்லி காட்டுவான்.
குர்ஆனுன் அலீம் என்பார். வல் குர்ஆனுன் அலீம் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதாவது இந்த குர்ஆன் என்பது மகத்துவமிக்கது, கண்ணியமானது என்று சொல்லுகின்ற பொழுது அந்த குர்ஆனுக்கு குர்ஆனுன் அலீம் வல் குர்ஆனுன் அலீம் கரீம் என்ற வார்த்தை உண்டு. நிறைய வார்த்தைகள் குர்ஆனுக்கு சொல்லுவான். ஆனால் உச்சபட்சமாக கடைசியாக சொல்லப்பட்டது குர்ஆனுன் அலீம் என்று அல்லாஹ் குர்ஆனை ஒரு இடத்துல சொல்லி காட்டுவான். ஏன் என்று சொன்னால் குர்ஆன் என்ற அந்த இறை வேதம், அல்லாஹ்வுடைய அந்த வேதம், எத்தனையோ வேத புத்தகங்களை அல்லாஹ் உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்றான். எல்லா வேத புத்தகங்களையும் தூக்கி முழுங்கிவிட்டு இதுவே உயர்ந்த கண்ணியத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய வேதம் எதுவென்று சொன்னால் குர்ஆன் தான். அந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அலீம் என்ற வார்த்தையை பற்றி தான் அல்லாஹ் அங்கே சொல்லி காட்டுகின்றான். அருமையானவர்களே, இவைகளை எல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு அலீம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானை சொல்லி காட்டுவார்கள். ஷஹ்ருன் முபா அலீமுன் முபாரக்குன், கண்ணியமான பரக்கத்தான மாதம் என்று இந்த வார்த்தையை பயன்படுத்தி சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய சங்கையான மாதம் ரமலானுடைய மாதம். அந்த மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். அந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டியதுதான் என்ன என்பதை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்குமுஸ் ஸஹர ஃபல்யசும்மு. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த மாதத்திலே தான் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து வைக்கக்கூடிய குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். எனவே அந்த மாதத்தை யார் அடைந்து கொண்டாரோ அவர் அந்த மாதத்திலே நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். ஆக ரமலான் மாதம், அந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான முதன்மையான கடமை எதுவென்று சொன்னால் நோன்பு நோற்பது. நோன்பு அதனுடைய மாண்பு, நோன்புகளை பற்றி அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்கள் முன்னர் வாழ்ந்த சமுதாயத்தின் மீது நோன்பு விதியாக்கப்பட்டதை போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், அதனால் நீங்கள் இறையச்சம் என்ற தக்குவா உடையவர்களாக ஆவீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இப்ப நோன்பை நோற்றுக்கொள்ள, நோன்பு நோற்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அந்தஸ்து சிறப்பு எதுவென்று சொன்னால் நாம் இறையச்சம் உடைய தக்வா உடையவர்களாக நாம் ஆவோம். அந்த நோன்பு நம்மளை அப்படி மாற்றும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, ஆக ரமலான் மாதம் அடைந்ததற்கு பிறகு, அதை கிடைக்க பெற்றதற்கு பிறகு அந்த மாதத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான முதன்மையான கடமை நோன்பு நோற்பது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு முறை பெருமானார் அவர்கள் மெம்பரிலே ஏறுகின்ற பொழுது, குத்துபாவிற்காக ஏறுகின்ற பொழுது ஆமீன் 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 என்று சொன்னார்கள் என்பதாக ஹதீஸிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்ப நபியிடத்திலே கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்களே, வழக்கத்துக்கு மாறாக இப்பொழுது நீங்கள் மெம்பரில் ஏறுகின்ற பொழுது ஆமீன் என்று சொன்னீர்கள் மூன்று முறை, ஏன் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மிம்பரில் முதல் படியில் ஏறுகின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், யார் ரமலான் மாதத்தை அடைந்து அந்த மாதத்தில் நோன்பு நோற்று அல்லாஹினுடைய மன்னிப்பை பெறவில்லையோ அவன் அல்லாஹினுடைய அருளை விட்டும் தூரமானவன், அவன் நரகத்திற்கு செல்லக்கூடியவன் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு என்னை நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு இரக்கமுடையவர்கள், எவ்வளவு அன்பு உடையவர்கள், எவ்வளவு கருணை உடையவர்கள். அப்படிப்பட்ட பெருமானாரே அந்த துவாவிற்கு ஆமீன் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அப்போ ஒரு ரமலானை அடைந்து அதன் பிறகும் அந்த ரமலானில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறாமல் ஒருவன் இருக்கிறார் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமானவன். யார் ஒருவன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாகிவிட்டானோ அவனுக்கு மறுமையில் எந்த பங்களிப்பும் கிடைக்கப் போவதில்லை. மறுமையிலே நாம் சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அமல்கள், நம்முடைய இபாதத்துக்கள், வணக்கங்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டு அல்லாஹ் நம்மை மன்னித்து அவருடைய அருளிலே நம்மை புகுத்தி நாம் சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் சுவர்க்கம் செல்ல முடியும். நீங்கள் எத்துணை ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்தில் வணங்கினாலும் சரி, எத்துணை கோடி கோடியாக தர்மங்கள் வாரி வழங்கினாலும் சரி, அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற ஒரு மனிதன் மட்டும்தான் நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியும், அவன் சுவர்க்கத்திற்கு செல்ல முடியும். எனவேதான் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானை அடைந்ததற்கு பிறகும் அதிலே நோன்பு நோற்று யார் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெறவில்லையோ அவன் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமானவன் என்பதாக சொல்லி காட்டினார். எனவே ரமலானிலே நாம் கிடைக்கப்பெற்றவர்கள் அந்த மாதத்திலே நாம் நோன்பு நோற்பதை நாம் கடமையாக்கி கொள்ள வேண்டும். மாதத்தில் நாம் வேண்டுமென்று தேவையில்லாமல் எந்த காரணத்திற்காக வேண்டியும் நாம் நோன்பை விடக்கூடாது. ஹதீஸிலே வருகின்றது, ஒரு மனிதன் தக்க காரணம் இல்லாமல் ரமலானில் ஒரு நோன்பை அவன் விட்டுவிட்டான் என்று சொன்னான். அப்ப ரமலானிலே நோன்பை விடுவதற்கு காரணம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. ஒரு மனிதன் வியாதியஸ்தராக இருக்கின்றான், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் நோன்பை விட்டுக் கொள்ளலாம். ஒரு மனிதன் பயணத்தில் இருக்கிறான், பயணம் என்று சொன்னால் நோன்பை விட்டுக் கொள்ளலாம். அதன் பிறகு வேறு சில நாட்களில் எத்துணை நோன்புகள் விடுபட்டிருக்கிறது என்பதை கணக்கிட்டு எண்ணி கலாவாக மற்ற மாதங்களில் அந்த நோன்பை நோற்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஆக இந்த இரண்டு காரணங்கள் இல்லாமல் இந்த இரண்டு காரணங்கள் இல்லாமல் தேவையில்லாமல் ஒரு மனிதன் ஒரு நோன்பை விட்டு விட்டார் என்று சொன்னால், சரி ரமலானிலே ஒரு நோன்பை நாம் விட்டு விட்டோம், வீட்டில் ஒரு விசேஷம் ஒரு ஃபங்க்ஷனு, அதனால நோன்பு வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை விட்டுட்டேன், இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி தராத காரணம், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொல்லி தராத காரணம். இப்படி ஒரு காய் சாக்கு போக்கை சொல்லி ஒரு நோன்பை ஒருவர் விட்டு விட்டார். விட்ட நோன்பை கலா செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ரமலான் அல்லாத நாளில் அந்த நோன்பை அவர் கலா செய்தால் அந்த நோன்பு அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு கடமை நீங்கினாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தேவையில்லாமல் வேண்டும் என்றே ரமலானில் ஒரு நோன்பை விட்டுவிட்டால் அந்த ஒரு நோன்புக்கு பகரமாக அவன் வருடம் முழுவதும் நோன்பு வைத்தாலும் அது ஈடாகாது என்பதாக சொல்லுவார். என்று சொன்னால் ரமலான் தான் கண்ணியமான மாதம், அந்த மாதத்திலே தான் அதை நாம் நோக்க வேண்டும். தொழுகைக்கு அல்லாஹ் சில சலுகையை கொடுத்திருக்கின்றான், அதுபோன்று நோன்புக்கு சில சலுகையை கொடுத்திருக்கின்றான். பயணத்தில் இருந்தால், வியாதியஸ்தர்களாக இருந்தால் நோன்பை விட்டு விட்டு வேறு சில மாதங்களில் நாட்களில் அந்த நோன்பை கலா செய்யலாம் என்று இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டு கடைசியில அந்த ஆயத்தை முடிக்குகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், வ அன் துசூமு கைருல் லக்கும், ஆனாலும் நீங்கள் நோன்பு நோற்பதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் முடிப்பான். நோன்பு வியாதியில இருக்குத, உடல்நிலை சரியில்லை, அதனால நோன்பை விட்டுக்கலாம், விடலாம், மார்க் அனுமதி கொடுத்திருக்கிறது. பயணத்துல இருக்கிற நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கு, விட்டுக் கொள்ளலாம், உனக்கு சலுகை இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுங்க, சிரமப்படுத்தல உம்மத்துமார்களை, அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை கஷ்டப்படுத்தவில்லை. நீ நோன்பை விட்டுக்கோ, ஆனாலும் கூட நீ நோன்பை விடாம வைக்கிறது தான் உனக்கு சிறந்தது. ஏன்னா ரமலான்ல வைக்கிறது மாதிரி மற்ற நாள்ல வச்சது இருக்காது, ரமலானிலே நோன்பு நோற்றதை போல் மற்ற நாளிலே நோன்பு நோற்றதை போல இருக்காது என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்குகின்ற பொழுது சொல்லுவான், நீங்கள் நோன்பையே நோற்றுக்கொள்ளுங்கள். பயணத்துல நாம போனா தொழுகையை கசர் செஞ்சுக்கலாம், தெரியுமா? ஒரு சட்டம் இருக்கு. பயணத்துல நாம இருக்குகின்ற பொழுது தொழுகையை கசர் செய்து சுருக்கி தொழலாம் அப்படி மார்க்கு சொல்லி இருக்குது. சொல்லிட்டு ஆனாலும் நீ சுருக்காம தொழுறதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லலை. இன்னும் சொல்ல போனா அந்த சலுகையை நீ பயன்படுத்த வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. நான் பயணத்துல சஃபர்ல இருக்கிறோம் அப்படின்னா லொஹர் தொழுகை நாலு ரக்காயத்துக்கு ரெண்டு ரக்காயத்து தொழுதா போதும், அசர் தொழுகை நாலு ரக்காயத்துக்கு ரெண்டு ரக்காய் தொழுதா போதும், இசா தொழுகையா ரெண்டு ரக்காயத்துக்கு நாலு ரக்காயத்துக்கு ரெண்டு ரக்காயத்து தொழுதா போதும். ஒரு எண்பத்தைந்து கிலோமீட்டர் தாண்டி நாம் பயணம் செய்கிறோம் என்றால் அப்ப நீ அதை பயன்படுத்திக்கன்னு சொல்றான் அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் சொல்றாங்க. பயன்படுத்தித்தான் ஆகணுமா? அது நல்லது, நீ பயன்படுத்திக்கோ. இல்ல நான் நாலு ரக்காயத்தான் தொழு, அதுதான் உனக்கு நல்லது, நல்லா அங்க சொல்லலை. நீ ரெண்டா தொழுதான்னு சரி, நாலா தொழுதான்னு சரி. ஆனால் நோன்புக்கு அப்படி அல்ல. நோன்புக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்டு விடக்கூடிய சூழ்நிலை வந்தால் நீ விட்டுக்கொள், அதை மறுபடி கலா செய்து கொள். ஆனாலும் விடாமல் அந்த நோன்பை நீ ரமலானிலே நோற்பதுதான் உனக்கு சிறந்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். என்று சொன்னால் ரமலான் மாதத்தில் ரமலானுடைய நோன்பை நோற்பதில் அவ்வளவு மகத்துவம் சிறப்பு இருக்கின்றது.
ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்குகின்ற பொழுது அந்த நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய இறையச்சம் என்ற தக்குவா, ஒரு மனிதனுக்கு தக்குவா என்பதை அல்லாஹ் கொடுத்து விட்டார் என்று சொன்னால் அவன்தான் இம்மையிலேயும் மறுமையிலேயும் மகத்தான வெற்றியாளர். இறையச்சம் உடையவர் தக்குவா உடையவர்களுக்கு மறுமையிலே அல்லாஹ் என்ன கூலியை கொடுப்பான்? சொர்க்கத்தை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். குர்ஆனிலே வருகின்றது, நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிற்கின்ற பொழுது அவர்கள் அல்லாஹ் அவர்களை விசாரித்து விட்டு சொல்வான், இவர்களெல்லாம் இறையச்சம் உடையவர்கள், நோன்பு வைத்து அதன் மூலமாக தக்வா என்னும் இறையச்சத்தை பெற்றவர்கள், எனவே நீங்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போங்கன்னு அல்லாஹ் அவர்களை அனுப்பி வைப்பான். இப்ப அவங்க சொல்லுவாங்க, நாங்க சொர்க்கத்துக்கெல்லாம் போக மாட்டோம், இங்கதான் நிப்பன்னு சொல்லுவாங்க. ஏன் இங்க நிக்கிறீங்க? அல்லாஹ் சொர்க்கம் போக சொல்லிட்டானே, போக வேண்டிதானே. இல்ல, நாங்க அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நேரடியா. இந்த காட்சிக்காக வேண்டிதானே உலகத்தில் நாங்கள் அவ்வளவு சிரமம் எடுத்து இபாதத்துக்கள் செய்தோம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது போன்னு சொன்னா எப்படி நாங்க போவோம்? போக முடியாது, இங்கதான் நிப்பணும். இப்ப மலக்குமார்கிட்ட அல்லாஹ் சொல்லுவான், என்ன சொல்றாங்கன்னு சொல்லி, அவங்க போகல அப்படின்னு. இப்ப மலக்கு சொல் அல்லாஹ் சொல்லுவான், மலக்கிட்ட அவங்கள பிடிச்சி சொர்க்கத்துல தூக்கி எரிஞ்சிருங்கன்னு சொல்லுவான் அல்லாஹ். இப்ப நரகவாசிகளை நரகத்துக்கு போனா போக மாட்டான், ஏன்னா பயம், தண்டனை, அதுல ஒரு நியாயம் இருக்குது. இப்ப மலக்குமார்ட்ட அல்லாஹ் சொல்லுவான், நரகவாசிகளை அவன் போக மாட்டேங்க, அவனை பிடிச்சி தூக்கி ஏறி நரகத்துலன்ட்டு. அங்கேருந்து மலக்கு வருவாங்க, கா தலையையும் காலையும் பிடிச்சி சுருட்டி நரகத்தை தூக்கி எரிஞ்சிருவாங்க, போய் விழுந்துருவான் நரகத்துல. அதே மாதிரி அல்லாஹ் இந்த சொர்க்கவாசிகளையும் தூக்கி அவனை போய் சொர்க்கத்துல கொண்டு விட்டுட்டுவான்னு சொல்லுவான். இப்ப இந்த மலக்குமார்கள் வந்து அவங்கள பிடிச்சி இழுத்தா இழுக்க முடியாது, அவங்களால் முடிந்த அளவுக்கும் பலம் கொண்டு இழு இழு என்று இழுப்பார்கள், அவர்களை இழுக்கவே முடியாது. இப்ப அவங்க அல்லாட்ட போய் சொல்லுவாங்கன்னா, என்னால் எங்களால் ஒண்ணுமே செய்ய முடியலையே என்று. இப்ப ஏன் அவங்க அடம் பிடிக்கிறாங்கன்னா, அவங்க அல்லாஹ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால போக மாட்டேன்னு சொல்றாங்க. இப்ப அல்லாஹ் நீங்க சொன்னீங்களா சொர்க்கத்திலையும் அல்லாஹ் இருப்பான் என்று? இங்கே இருக்கக்கூடிய அல்லாஹ் வேறு, நீதிபதி ஸ்தானத்தில் கடுகடுத்த முகத்தோடு சினம் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் நன்மை தீமையை பிரித்தெடுத்து நல்லவருக்கு நல்லது தீயவர்களுக்கு தீயது என்று தீர்ப்பு சொல்லக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ். ஆனா அவங்க சொர்க்கத்துக்கு போக சொல்லுங்க, அங்க அல்லாஹ் இருப்பான், அங்க ஜமாலியத்தான அல்லாஹ் இருப்பான், சிரித்த முகத்தோடு இருப்பான். சொர்க்கத்தினுடைய வாயிலில் நின்று கொண்டு சலாமுன் அலைக்கும் திபுத்துன் ஃபத்ஹுலுஹா ஹாலிதுன், உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும், நுழையுங்கள் சொர்க்கத்தில் என்று சிரித்த முகத்தோடு உங்களை வரவேற்பான் அங்கே அல்லாஹ் என்று சொன்ன பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், அதெல்லாம் போக முடியாது, நாங்கள் தான் நிற்போம். இப்ப அல்லாட்ட போய் சொல்லுவாங்க மலக்குமார்கள், எல்லாம் சொல்லியாச்சு, அவங்க கேட்கவே இல்லை, அங்கதான் நிக்கிறாங்க. இப்ப அல்லாஹ் சொல்லுவான், உஸ்லிஃபத்து ஜன்னத்துலில் முத்தகீன், குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், இந்த இரையச்சம் உடையவர்களுக்காக வேண்டி சொர்க்கத்தை நீங்கள் இங்கே எடுத்து வாருங்கள் என்று மலக மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான். அப்ப அந்த தக்வாவுடைய இரையச்சமுடைய தக்வாதாரிகளுக்காக வேண்டி சொர்க்கம் நம்மை தேடி வரும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட மகத்தான பேர்களை பெற்றுத் தரக்கூடியதுதான் இந்த ரமலான் மாதத்திலே நாம் நோன்பு வைக்கக்கூடிய நோன்பினுடைய மாண்பு, அதனுடைய சிறப்பு. எனவே கிடைக்கப்பெறக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அந்த ரமலான் மாதத்தை நான் அடைய பெற்றோம் என்று சொன்னால் அந்த மாதத்திலே நாம் முழுவதுமாக நோன்பு நோக்க வேண்டும். நோன்பு நோற்பதற்குரிய காலகட்டங்களில் பொய், பித்தலாட்டங்கள், புறம் பேசுவது, கோள் சொல்வது, பொறாமை கொள்வது போன்ற தீய செயல்களை எல்லாம் விட்டுவிட்டு தூய்மையான இஹ்லாஸோட எண்ணங்களோடு அந்த நோன்பை நோக்க வேண்டும். நோன்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் தீய பேச்சுக்கள், கெட்ட வார்த்தைகள், பொய்கள் எல்லாவற்றையும் தவிர்த்திருக்க வேண்டும். யாராவது உங்களிடத்தில் வேண்டுமென்று வந்து வம்பிழுத்துக் கொண்டால் அன சாயிமுன், நான் நோன்பாளி என்று சொல்லுங்கள். இன்னி சாயிமுன், நான் நோன்பாளி, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னால் நோன்புடைய நன்மைகள் போய்விடக் கூடாது. நோன்பு என்பது வெறும் வயிற்றுக்கு சாப்பாடு இல்லாமல் பட்டினி கிடைப்பது மட்டும் அல்ல, நம்முடைய அகத்திற்கும் அறிவிற்கும் உள்ளத்திற்கும் எல்லாவற்றுக்கும் நோன்பு கொண்டு பொய், புறம், கோள் சொல்வது, ஏமாற்றுவது, பித்தலாட்டம் எல்லா காரியங்களை விட்டும் தவிர்ந்திருந்து தூய்மையான உள தூய்மையோடு அந்த நோன்பை நான் நோக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சங்கையான ரமலான் மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருபாலிப்பானாக. அந்த மாதத்தில் முழுவதும் முப்பது நாட்களும் நோன்பு நோக்கக்கூடிய மகத்தான சிறப்பை, பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருபாலிப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.